கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சியின் நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? கர்த்தருடைய கிருபையினால நாங்களும் நல்லா இருக்கோம். என் அன்பு பிள்ளைகளே, இந்த மனமகிழ்ச்சி நாளில் கர்த்தர் உங்களோடு பேச போகிறார். நீங்க என்ன வார்த்தையை பேச போகிறாரோ என்று சொல்லி எதிர்நோக்கி கொண்டிருக்கீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு எனக்கும் ஒரு அருமையான அவருடைய வார்த்தையை கொண்டு உங்களை என்னையும் அவர் திருப்திப்படுத்த போகிறார். வேதாகமத்தில் நம்ம பார்க்கும்போது வெளிப்படுத்தல எழுதின சுவிசேஷத்துல மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம், இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட முடியாது. இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவரும் பூட்ட முடியாது. அன்பு பிள்ளைகளே, திறந்த வாசல் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கீங்களா? எங்களுக்கு தான் எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டுட்ட, ஒரு கதவும் திறக்கலையே, நாங்கள் என்ன செய்வோம் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கீங்களா? அன்பு பிள்ளைகளே, திறந்த வாசல்னா ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அவர் வந்து அடைக்கப்பட்ட கதவை திறந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அது உன்னதமான ஆசீர்வாதம், உயர்ந்த ஆசீர்வாதம். யாரும் அந்த ஆசீர்வாதத்தை தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை இந்த மாதத்துல, இந்த வாரத்துல, இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்கு தரப்போகிறார். நீங்க கலங்காதீர்கள், விசுவாசிங்க, நம்புங்க. நிச்சயமா ஆண்டவர் அந்த ஆசீர்வாதத்தை தந்து உங்களையும் உங்க குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பான். ஒருவேளை கடனோடு இருக்கிறேனே என்று சொல்லி எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டுட்டதே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கீங்களா? இதோ ஆண்டவர் புதிய வாசலை உங்களுக்கு திறந்து அதில் உங்களுக்கு ஒரு பொக்கிஷத்தை தந்து சிறையிருப்பை திருப்புவேன் என்று சொல்கிறான். அதே போல ஐயோ என் குடும்பத்துல எதிர்பார்த்து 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 சோர்ந்துட்டோமே, ஏற்ற அலைன்ஸ் வரலையே, ஒன்று மகளுக்கு திருப்தி இல்லை, அது எங்களுக்கு திருப்தி இல்லை, அது குடும்பத்துக்கு திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லி ஏங்கி கொண்டிருக்கீங்களா? என் அன்பு பிள்ளைகளை, விசுவாசிங்க, நம்புங்க, ஆண்டவரை உறுதியா பிடிங்க. ஆண்டவர் உங்க பிள்ளைக்குன்னு வச்சிருக்கிறதை யாரும் தடுக்க முடியாது. ஏன்னா ஆண்டவர் கதவை திறந்துட்டார், அவர் அடைக்கப்பட்ட கதவை திறந்துட்டார், இனி யாரும் அதை பூட்ட முடியாது. உங்க மகளுக்குன்னு உங்க மகனுக்குன்னு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அன்பு பிள்ளைகளே, கற்ப இல்லையேன்னு கலங்கி கொண்டிருக்கீங்களா? என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த மாதத்துல இந்த வாரத்துல உங்களுக்கு கற்பத்தை தந்து உங்க குடும்பத்தை மகிழ பண்ணுவேன் என்று சொல்கிறார். அன்பு பிள்ளைகளே, தேர்வு எழுதி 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 தோல்வி அடைகிறேனே, எனக்கு ஒரு வெற்றியே இல்லையே, எனக்கு ஒரு வேலையே இல்லையேன்னு கலங்கி கொண்டு இருக்கிறியா மகளே, மீண்டும் முயற்சி பண்ணு மகளே. ஆண்டவர் உனக்கு ஒரு அடைக்கப்பட்ட கதவை திறந்து உனக்கு ஒரு புதிய வாசலை திறந்து தந்து உன்னை ஆசீர்வதித்து உன்னை கனப்படுத்துவேன் என்று சொல்கிறான். ஒருபோதும் மனம் தளர்ந்து விடாதே, ஒருபோதும் சோர்ந்து போகாதே. விசுவாசத்துல உறுதியாயிரு. நிச்சயமா ஆண்டவர் உன்னையும் உன் குடும்பத்தையும் வர்த்திக்க செய்வான். நம்ம திறந்த வாசல்னு சொல்லும் போது அது ஒரு பெரிய ஆசீர்வாதம் சொல்லி வேதாகமத்துல போடப்பட்டிருக்கிறது. அந்த ஆசீர்வாதம் வேதாகமத்துல அந்த ஆசீர்வாதத்தை குறித்து நம்ம பார்க்கும்போது யோபுவின் புஸ்தகத்தை நம்ம பார்க்கலாம். என் அன்பு பிள்ளைகளே, அவர் ஒரு செல்வ சீமான், ஒரு செல்வந்தன். அதாவது வேதாகமத்துல போட்டிருக்கு அப்படிப்பட்ட ஒரு உத்தமன், அவரை போல உத்தமன் இல்லை என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. ஆனா ஒரே நாள்ல குழந்தையை இழந்து, ஒட்டகத்தை இழந்து, மாடை இழந்து, அவருக்கு கொடுத்த எல்லாவற்றையும் இழந்து விட்டார். மனைவி மட்டும்தான் இருக்கா, உடைமை எல்லாவற்றையும் இழந்து விட்டார். கொடிய பற்கள், சரீரம் முழுதும் பற்கள். ஆனா அந்த சூழ்நிலையில ஒரு ஓட்டை எடுத்து சொருகி அப்படியே சொரிந்து கொண்டு இருக்கிறான். அந்த சூழ்நிலையில நீ அந்த இயேசுவை தூசித்து ஜீவனுண்டுன்னு சொல்லி சொந்த மனைவி பரிகசிக்கிறார். அந்த சூழ்நிலையிலையும் ஆண்டவரை நோக்கி பார்த்தான். அவர் உத்தமத்துல தவறல, உண்மையா இருந்தா. என் அப்பா நான் கொஞ்சம் போட்டாலும் அவரை விட்டு நான் பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வைராக்கியமா இருந்தான். அவர் மேல பற்றுதலா இருந்தான், அவர் மேல நம்பிக்கையா இருந்தான், அவன் மேல விசுவாசத்தோடு இருந்தான். அதனாலதான் என் அன்பு பிள்ளைகளை நாற்பத்தி ரெண்டு பத்துல பார்க்கும்போது யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையை ஆண்டவர் என்ன செஞ்சாராம்? வர்த்திக்க செய்தாராம். இழந்து போன பிள்ளைகளை கொடுத்தார், இழந்து போன அந்தஸ்துகளை கொடுத்தார், இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்தினார். என் அன்பு பிள்ளைகளை திருப்தி அடைய செய்தார். கலங்கி கொண்டிருக்கீங்களா? மனம் பதறி கொண்டிருக்கீங்களா? அன்பு பிள்ளைகளை, விசுவாசத்துல உறுதியா இருங்க, மனம் தளர்ந்து விடாதுங்க. ஆண்டவர் நிச்சயமா உங்க குடும்பத்தை வர்த்திக்க பண்ணுவா. சோர்ந்து போகாதுங்க. வசனத்தை பிடிச்சி ஜெபிங்க. எனக்கு நீங்க திறந்த வாசலை வச்சிருக்கீங்க, என் குடும்பத்துக்கு வச்சிருக்கீங்க, இதோ இந்த நாள்ல எனக்கும் என் குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது என்று சொல்லி நீங்க விசுவாசிங்க, நீங்க நம்புங்க. நிச்சயமா கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய காரியத்தை செய்வான். ஜெபிப்போமா?
ஒரு வழி அடையும் போது புது வழி திறந்த தேவா, ஒரு வழி அடையும் போது புது வழி திறந்த தேவா, திறந்த வாசல் என் வாழ்க்கையில் அடைக்காத ஆண்டவரல்லோ, அடைக்காத ஆண்டவரல்லோ. எப்படி பாடுவேன் நான் என் இயேசு எனக்கு செய்ததை, ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். பரிசுத்தமுள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றி அப்பா. அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற மகனே, மகளே, வாலிப தங்கச்சே, வாலிப தம்பியே, நீ யாரா இருந்தாலும் எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டு விட்டது. என் வாழ்க்கையில வியாதி படுக்க ஒரு பக்கம், கடன் பிரச்சனை ஒரு பக்கம், குழந்தையில்லாத ஒரு குறை ஒரு பக்கம், திருமணம் ஆகாத ஒரு குறை ஒரு பக்கம், எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டது போல இருக்கிறது என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறேன். மகனே, மகளே, நீ யாரா இருந்தாலும் உன் உத்தமத்தை விட்டு நீ தவறாத, உன் உத்தமத்துல நீ உறுதியா இருக்கும்போது யோபுவின் முன் நிலைமையை பார்க்கிலும் பின் நிலைமையை இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்தது போல உன்னுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற மகளே, மகனே, நீ யாராயிருந்தாலும் உன் குடும்பத்திலையும் இரட்டிப்பான நன்மையை தந்து உன்னை திருப்திப்படுத்துவேன் என்று சொல்கிறான். அலையை பார்க்காத, அலைகள் நடுவில் நடந்து வந்த இயேசுவை பார். உன்னையும் உன் குடும்பத்தையும் இந்நாள் வரை நடத்தி வந்த இயேசுவை பார். அவர் உன்னை கைவிட மாட்டார். அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். அவர் உன்னை கனப்படுத்துவார். அவர் உன்னை உச்சிதமான கோதுமையினாலும் கன்மலை தேனினாலும் திருப்தி ஆக்குவார். அன்றரே, என் பிள்ளைங்க எதிர்பார்க்கிற காரியத்தை வாய்க்க பண்ணுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.